ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பூரிக்கு உருளைக்கிழங்கு குருமா எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். நான் 2 உருளைக்கிழங்கு எடுத்துக்கிட்டேன். அதோட தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுலேயே லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறேன். அதோட உப்பு சேர்த்துக்கிட்டு இப்போ நல்லா வேகட்டும். இப்போ குருமாவுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு வெந்துடுச்சு. நம்ம வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் அறுத்து வச்சுக்கலாம். கொத்தமல்லி தழை சேர்த்து இப்போ ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு, வெங்காயம், பச்சை மிளகா எல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வதக்கினதும் தக்காளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடலை மாவு 2 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி அதில் ஊற்றிக்கோங்க. ஒரு வேக வச்ச உருளைக்கிழங்கு அதில் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு குருமா ரெடி. கிளிப்பை என்னால் எடுக்க முடியல. நெக்ஸ்ட்டு பூரிக்கு தேவையான மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மாவு எடுத்துக்கிட்டு அதோடு உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். அடுத்து நெக்ஸ்ட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சி ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊறட்டும். ஆஃப் அன் ஹவர் ஊறிடுச்சு. மாவு நல்லா தேய்ச்சிட்டு சூடான எண்ணெயில் சப்பாத்தி மாவு போட்டு எடுத்தால் பூரி நல்லா புஸ்ஸுன்னு வரும். எல்லாத்துக்கும் செஞ்சு வச்சிட்டேன். பூரி எல்லாத்தையும் சுட்டு வச்சிட்டேன். நான் எனக்கு எங்கள் வீட்டுக்காரருக்கு மட்டும் போட்டு வந்தோம். எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டேன், பூரி எப்படி இருக்குன்னு கேட்டேன். சூப்பராக இருக்குதுன்னு சொன்னாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.